வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றுக்கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றுக்கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றுக்கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
நீங்கள் எப்படி வந்தீங்க?
தூய ஆவியாருக்கும் ஆட்சியும் உண்டாவதாக.
போடுங்க போடுங்க.
ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை
இலிருந்து மீட்டருளும், எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும். கரங்களை உயர்த்தி Praise the Lord, Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். மரியே வாழ்க, மரியே வாழ்க. இப்பொழுது நமது ஆலயத்திற்கென்று உதவி புரிந்து சிறப்பாக பல வேளைகளில் ஆலயத்திற்காக உழைத்திருக்கக்கூடிய ஆரோக்கிய பிச்சையா ஆரோக்கிய பிச்சை அவர்களோடு இணைந்து இளைஞர்கள் சார்பாக இவன் பேர் என்ன? மெல்வின் மெல்வின் அவர்கள் இருவரும் யூபிலி ஆண்டினுடைய சிலுவையை எடுத்து வருவார்கள். இந்த வேளையில் இவர்களுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நமது ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள், பெரியவர்கள், ஆலயத்திற்கென்று உதவி புரியக்கூடிய ஒவ்வொருவர்களுக்காகவும் மன்றாடுவோம். இறைவன் அவர்கள் வழியாக இந்த பரிபூரண பலனை அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் அவருடைய வீட்டார்களுக்கும் நண்பர்களுக்கும் இறைவன் நிறைந்த விதத்தில் தந்திருள வேண்டும் என்று இந்த வேளையில் இவர்களுக்காக ஜெபிப்போம். குறிப்பாக இவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் இவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் புரிந்து வழி நடத்தியருள வேண்டும் என்று மன்றாடுவோம்.
கொஞ்சம் ஒதுங்கி கொடுங்க.
யோர்தான் ஆற்றில் இயேசு திருமுழுக்கு பெற்றதை குறித்து தியானிக்கும் இந்த வேளையில் இவர்களுக்கு நிறைந்த அருளையும் ஆற்றலையும் ஆசீரையும் தந்திருள வேண்டும் என்று மன்றாடுவோம்.
ஒரு சின்ன.
விண்ணுலக